நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். மற்றொரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது இந்த அஸ்வெசும கொடுப்பனவு குறித்து மிக முக்கியமான தகவல்களை இந்த யூடியூப் சேனலூடாக உங்களுக்கு நான் வழங்கி கொண்டிருக்கிறேன். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் 21வது பாராளுமன்ற அமர்வில் அஸ்வெசும குறித்து மிக முக்கியமான விடயத்தை அமைச்சர் கூறியிருக்கிறார். இது குறித்து இந்த காணொலி ஊடாக விரிவாக நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோவை நீங்க உடனே பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்முடைய அஸ்வெசும சம்பந்தப்பட்ட சகல தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்முடைய வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்து கொள்ளுங்க. அதற்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்குங்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொண்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது அஸ்வெசும நிவாரண உதவிகளை மீளாய்வு செய்ய அரசாங்கம் தீர்மானம் செய்திருக்கிறது. இன்று நடைபெற்ற 21வது பாராளுமன்றத்தில் உரையாற்றிய தகுதியுடையவர்களை உள்வாங்குவதற்கான விசாரணைகளை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அமைச்சர் ஹர்சன சூரிய பெரும தெரிவித்திருக்கிறார். இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். அஸ்வெசும செயல்முறையை மதிப்பாய்வு செய்து அஸ்வெசும பெறுவதற்காக தகுதி பெற்று ஆனால் நிவாரணங்கள் எதுவும் கிடைக்காது இருப்பவர்கள் குறித்து தற்போது தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வருகிறது. ஏராளமானோர் மேல்முறையீடு செய்திருக்கின்றனர். அவை முறையான முறையில் மீண்டும் ஒரு முறை மதிப்பாய்வு செய்யப்பட்டு 2024ஆம் ஆண்டிற்கான தொகையை விட 2025ஆம் ஆண்டில் வழங்க எதிர்பார்த்துள்ளோம் என்று அமைச்சர் கூறியிருக்கிறார். அவர் இந்த தகவலை இன்று நடைபெற்ற பாராளுமன்ற அமர்வில் உரையாற்றியிருக்கின்றார். அமைச்சர் இதனை குறிப்பிடுகையில் மேலும் சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். சமூக பாதுகாப்பு சரங்களை விரிவுபடுத்தி சிறந்த முறையில் மக்கள் நலனை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்பதனையும், இதுவரை மிகவும் கடினமான சூழ்நிலைகளில் உள்ள மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நிதி முந்தைய அரசின் போது விநியோகிக்கப்படவில்லை. ஆனால் புதிய அரசு பதவியேற்ற பின்னர் குறுகிய காலத்திலேயே அதனை விரைவாக வழங்கி மக்களுக்கு நிவாரணம் வழங்கியது. இது உண்மையான விடயம்தான் என்பதனை அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம்தான். அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அரசு நிதி பொறுப்பு தன்மையையும் பொதுமக்களின் நலனையும் சமநிலைப்படுத்தும் கொள்கைகள் மீண்டும் பரிசீலிக்கப்படுகிறது. இந்த விஷயங்களை என்ன செஞ்சுக்காரு பாராளுமன்றத்தில் இன்று அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இரண்டாம் கட்டம் குறித்தும் அமைச்சர் பேசியிருக்கிறார். உதவித்தொகை திட்டத்தில் இரண்டாம் கட்டத்துக்கான விண்ணப்பங்கள் தற்போது 7,61,000 அளவுக்கு வந்துள்ளதாகவும், தொடர்ச்சியாக பெறும் தகவல்களை ஆய்வு செய்து தகுதியான குடும்பங்களை அடையாளம் காண்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். 2025 ஜனவரி 21ஆம் திகதி முதல், அதாவது இன்று முதல் புதிய விண்ணப்பதாரர்களின் வீடுகளுக்கு நேரில் சென்று தகவல்கள் சேகரிக்கப்படும். இந்த சேகரிப்பு ஒரு மொபைல் செயலில் மூலம் மேற்கொள்ளப்படும் எனவும் கூறியிருக்கிறார். விண்ணப்பதாரர்கள் தமது தகவல்களை உறுதிப்படுத்துவதற்கு நில உரிமம், வாகன உரிமம், மருத்துவ சான்றிதழ்கள், 3 மாத மின்சார பில் போன்ற ஆவணங்களை தயார் செய்ய வேண்டும் என்று அமைச்சர் கூறியிருக்கிறார். மேலும் அவர் கூறிய விடயங்கள், விண்ணப்பதாரர் அனைவருக்கும் QR குறியீடு வழங்கப்படும் என்றும், தகவல்கள் சேகரிப்பு முடிந்ததும் அப்பிரச்சினைக்கான விசாரணை முறைப்பாட்டு குழுக்கள் மூலம் நடைபெறும் என்றும், முழு திட்டத்துக்கான தொழில்நுட்ப மற்றும் நிர்வாக ஆதரவை வழங்க தேசிய நடவடிக்கை மையம் நிறுவப்பட்டுள்ளதாகவும், இத்திட்டம் மூலம் தகுதியான அனைவருக்கும் உதவித்தொகை வழங்க வேண்டும். மேலும் இது குறித்து கூடுதல் தகவல்களை பிரதேச நிர்வாகம் அலுவலகங்கள், கிராம அலுவலகர்கள் அல்லது திட்ட மேம்பாட்டு அதிகாரிகளிடம் பெறலாம் எனவும் அமைச்சர் இன்று நடந்த பாராளுமன்ற அமர்வின் போது மக்களுக்கு இந்த விஷயத்தை தெளிவூட்டியிருக்கிறார். இதன் அடிப்படையில் அனைத்து மக்களும் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, aswasuma கிடைக்காதவர்கள், aswasuma முதலாம் கட்டத்தில் விண்ணப்பிச்சு மீளாய்வு செய்தவர்களுக்கும் இந்த ஊடாக நிறைய பலன்கள் கிடைக்க இருக்கிறது. உங்களுக்கான சகல வேலை திட்டங்களும் உடனடியாக நடந்து கொண்டிருக்கிறது. முதலாம் கட்டத்தில் கிடைக்காதவர்களுக்கான நீங்க விண்ணப்பிச்சிருப்பீங்க, மீண்டும் நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க, மீளாய்வு செஞ்சிருப்பீங்க. அதற்கான மீளாய்வு வேலை திட்டங்கள் சகலதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வருடம் உங்களுக்கு அந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படாமல் இருந்த கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டு உங்களுக்கான அந்த கொடுப்பனவும் வழங்கப்படும் என்று சொல்லி அமைச்சர் இன்று கூறியிருக்கிறார் என்கிற விஷயத்தையும், அதனூடாக இரண்டாம் கட்ட கொடுப்பனவுக்கு தகுதியானவருக்கு இரண்டாம் கட்டம் கொடுப்பனவுக்கு விண்ணப்பிச்சவங்க என்று கூறப்பட்டுள்ள இந்த ஆவணங்களை சரியான முறையில் உங்களுடைய வீடுகளுக்கு வருகின்ற அதிகாரிகளும் கொடுத்து உங்களுடைய சரியான முறையில் உங்களுடைய தகவல்களை கொடுத்து இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவுக்கு தெரிவு செய்யும் அளவுக்கு உங்களுடைய விஷயங்களை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும் என்கிற விஷயத்தை இந்த காணொலியூடாக உங்களுக்கு தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். இந்த காணொலி உங்களுக்கு ஒரு பயனுள்ள காணொலியாக அமைந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே இந்த வீடியோவை முடிந்தவரை உங்களுடைய குடும்பங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அவங்களும் இதனை பார்த்து கொண்டு அவங்களும் பயன்பெறக்கூடியதாக இருக்கும்ங்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்வையிட நம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். நான் முகமது சதாம்.